ஏன் விஜய்? அப்புறம் எங்க தலைவரை பத்தி சொல்லும்போது மனிதாபிமானம் இல்லாம அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, மனிதாபிமானம்னா என்னன்னு தெரியுமா? கரூர்ல நாற்பது பேர் குழந்தைகள் பெண்கள்னு இறந்து போனப்போ ஓடி போனீங்க பாருங்களேன், அது மனிதாபிமானமா? அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து ராத்திரி மூணு மணிக்கு அங்க வந்தாரு பாருங்க, அதுதான் மனிதாபிமானம். அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றீங்க, குறுகிய மனப்பான்மையில அரசியல் பண்றாரு அப்படின்னு. எங்க தலைவர் வந்து அப்படி பண்ணவே இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு அவர் வந்தோடனே முதல் சொன்னது என்னன்னா, எனக்கு வாக்களித்தவர்கள் மட்டும் அல்ல, வாக்களிக்காதவங்களுக்கும் ஐயோ நம்ம இவங்களுக்கு ஓட்டு போடாம விட்டுட்டோமே நினைக்கிற அளவுக்கு நான் ஆட்சி கொடுப்பேன்னு சொன்னாரு. உரிமை தொகை இருக்குல்ல, அந்த இன்னைக்கு உங்க கட்சியை சேர்ந்தவர் கூட பேசினார் பாருங்க, அந்த உரிமை தொகைங்கிறது திமுக குடும்பத்துக்காரவங்கள திமுக கூட்டணி கட்சிக்கார குடும்பத்தினர் மட்டும் வாங்குற ஒரு விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை தாய்மார்களும் வந்து அந்த இதை வாங்குறாங்க. இன்னும் சொல்ல போனா விடியல் பயணத்துல பயன்பெறக்கூடிய அத்தனை தாய்மார்களும் சகோதரிகளும் அவங்க எல்லாமே தமிழ் பெண்கள், தாம் நம்ம வீட்டு தாய்மார்கள். அப்படிதான் எங்க தலைவர் பார்த்தாரு. அதுலலாம் எந்த குறுகிய அரசியல் மனப்பான்மையே கிடையாது. தமிழ் புதல்வனா அப்படி வந்து புதுமை பெண்ணா இப்படின்னா நம்ம வீட்டு புள்ளன்னு பார்த்து பார்த்து செய்யறவரு.